சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், சிவதாபுரம் பகுதியில் வாழ்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அன்பு நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மறக்க முடியாத நாள். வன்னியர் சங்கம் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு வாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் சிதறி கிடந்த சங்கங்களை ஒன்றாக இணைத்து ஒரு வன்னியர் சங்கத்தை அமைத்தார். அதன் பிறகு பல முறை தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமுதாய வன்னியர்கள் கல்வி கிடைக்க வேண்டும், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என எத்தனையோ கோரிக்கைகள் வைத்தார். முதலமைச்சர்களை சந்தித்தார், கோரிக்கைகளை வைத்தார். பிறகு போராட்டங்களை நடத்தினார். ஆர்ப்பாட்டம், போராட்டம், மனித சங்கிலி. பிறகு ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், தூக்கு கயிறு போராட்டம், பட்டநாமம் போராட்டம். பிஎன்ஜிலாம் இருக்கிறார், மேடைக்கு வாங்க. அப்படி தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியும் அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. பிறகுதான் ஐயா சொன்னார், ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்று சொன்னவுடன் ஆட்சியாளர்கள் அதை மெத்தனமாக, என்ன நடத்த போறாங்க, என்ன நடக்க போகுது, சாலை மறியல் தானே, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அதன் பிறகு அந்த சாலை மறியல் போராட்டத்தின் நேரத்தில் ஐயாவை கைது செய்து விட்டார்கள், எத்தனையோ நிர்வாகிகளை கைது செய்து விட்டார்கள். ஆனாலும் முழுமையாக தமிழ்நாட்டில் ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்தில் எந்த வாகனமும் செல்லவில்லை. மிகப்பெரிய அளவிலே சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. Washington Times, New York Times, அமெரிக்காவில் உள்ள பத்திரிகை எல்லாம் இந்த செய்தி வந்தது. அப்பொழுது இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு அது என்னன்னு தெரியாது. எண்பத்தி ஏழுல தொண்ணூறுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது, எவ்வளவு தியாகம் செய்தார்கள். குப்புசாமி போன்ற தியாகிகள் அவருடைய உயிரை தியாகம் செய்தார். அன்று ஒரு நாள் மட்டும், செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரே நாள், அந்த ஒரு நாளில் இருபத்தி ஓரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அடித்துக் கொல்லப்பட்டார்கள். இந்தியாவிலே இது போன்ற ஒரு கொடூரம் எங்கும் நடைபெறவில்லை. ஆனால் அன்றைக்கு ஒரே நாளில் இருபத்தோரு பேர், அதாவது காவல்துறை சுடணும்னா வானத்தை பாக்கி சுடணும், இல்லாட்டி தலையை பாதியில குறைஞ்சபட்சம் காலில் முட்டியில பார்த்து முட்டி கீழே சுடணும். ஆனா அன்னைக்கு காவல்துறை நேரடியா நெஞ்ச பார்த்து சுட்டாங்க.
அடி சாதாரண அடி கிடையாது. நம்முடைய குப்புசாமி அன்னைக்கு காவல்துறை அடித்துதான் அன்று இறந்தார். அதே போன்ற எத்தனையோ இருபத்தோரு பேர் அன்னைக்கு ஒரு நாள், அந்த ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட முப்பது பேர் இறந்தார்கள். இந்த சமுதாயம் முன்னேறணும், முன்னேறணும் என்ன, படிப்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அவ்வளவு வேற எதுவும் கேட்கல. இதற்காக இன்னைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் தியாகம், உயிர் தியாகம் செய்திருக்கிறார். எதுக்கு? சமூக நீதி எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கும் வேண்டும், எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் வேண்டும். அதான் ஐயாவுடைய கொள்கை. வன்னியர்கள் போன்று இன்னும் எவ்வளவு சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறது. அத்தனை சமுதாயங்களும் முன்னேற்ற வேண்டும் என்று ஐயாவுடைய நோக்கம். ஐயா வந்து இன்னைக்கு சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரிஃபார்மர். ஐயா எண்பத்தாறு வயது ஐயாவுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இன்று பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டம். எதற்கு? இந்த தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும், மது இல்லா தமிழகம், போதை இல்லா தமிழகம், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைவருக்கும் குடிநீர், இப்படியெல்லாம் கொள்கை வைத்திருக்கின்ற கட்சி இயக்கம் வேற எதுவும் கிடையாது. ஏன் இதை திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா, இன்றைய இளைஞர்களுக்கு அதுக்கு அன்றைய நடந்த பிரச்சனைகள்லாம் யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு கேட்கறதுக்கு ஒரு கட்சியும் கேட்கல. எதுக்கு நீ ஒரு இருபத்தொரு பேரை சாகடிச்ச? ஒரு கட்சி ஒரு இயக்கம் கேட்டுச்சு அன்னைக்கு? இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் திரும்பி தொடர்ந்து போராட்டங்கள் செய்து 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 இன்னைக்கு அதுக்கு பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அப்படின்னு ஐயா வாங்கி தந்தார். அது வாங்கின பெரிய வரலாறு. அது நான் பேசணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா அந்த வரலாறு இன்னைக்கு இப்ப வேண்டாம், அதுக்கு நான் இன்னொரு மேடையை போடு, நான் வரேன், அப்புறமா பேசிக்கலாம், நிறைய பேசணும். இப்ப இன்னைக்கு பதினாலாம் தேதி வரல, பொதுக்கூட்டத்துக்கு வர, அப்ப அப்பயும் நம்ம பேசலாம். அந்த பொதுக்கூட்டமே சமூக நீதி, தமிழ்நாட்டில் நிலவரம் சமூக நீதி பேச போறோம். எல்லாம் வாங்க, அந்த கூட்டத்துக்கு வாங்க, பொதுக்கூட்டத்துக்கு வாங்க. இன்னைக்கு அந்த இருபது விழுக்காடு, அந்த இருபது விழுக்காட்டுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு கிடைச்ச நேரம் நூத்தி ஏழு சமுதாயம், இன்னைக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயம் எம்பிசியில இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் நூத்தி பதினாலு சமுதாயங்கள் எல்லாமே ஒன்னா சேர்த்தா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் அவர்களுடைய பங்களிப்பு ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. நூத்தி பதினஞ்சுல நூத்தி பதினாலு சமுதாயம் எல்லாம் ஒன்னா சேர்த்தா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு, six point seven percent Tamil Nadu பாப்புலேஷன்ல. அதுல ஒரு சமுதாயம் நூத்தி பதினஞ்சுல ஒரே ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம், தமிழ்நாடு மக்கள் தொகையில பதினாலு புள்ளி ஒரு சதவீதம், fourteen point one percent in Tamil Nadu population, one community, Vanniyar community. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, இருபது பர்சன்ட் எம்பிசி. இப்ப ஒரு உதாரணம், அந்த இருபது பர்சன்ட்ல நூறு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நூறு பேர் எடுக்கிறாங்க, வேலைக்கு எடுக்கிறாங்க, எம்பிசில எடுக்கிறாங்க. அந்த நூறு வேலையில இன்னைக்கு அந்த நூத்தி பதினாலு சமுதாயங்கள் சேர்ந்து எழுபத்தஞ்சு வேலை எடுத்துட்டு போயிடுறாங்க.
அந்த நூத்தி பதினாலு சமுதாயம் மொத்தம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு தான். ஆனா அவங்க எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை, எழுபத்தஞ்சு வேலை எடுத்துட்டு போயிறாங்க. ஆனா ஒரு சமுதாயம் பதினாலு புள்ளி ஒரு சதவீதம் உள்ள மக்கள் தொகை உள்ள சமுதாயம் வன்னிய சமுதாயத்துக்கு கிடைக்கிறது இருபத்தஞ்சு வேலை தான் கிடைக்குது. இது சமூக அநீதி. இதைத்தான் ஐயா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்துங்க, நம்ம தெரிஞ்சிட போகுது. அதெல்லாம் நாங்க நடத்த மாட்டோம். யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின். எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கல கணக்கெடுப்பு. சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல யாராவது படிச்சிருக்கிறாங்களா, வேலைக்கு போயிருக்கிறாங்களா, பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா, முடித்திருக்கின்ற சமுதாயம் அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, மலை குறவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, உள்நாட்டு மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, கடல் மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் மிக மிக பிந்தைய சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இது சாதாரண ஒரு வேலை. இது பீகார்ல நடத்தினாங்க. பீகாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடி, பதிமூணு கோடி மக்கள் தொகை பீகார்ல ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஒன்னரை மாதத்தில் எடுத்தார்கள். ரெண்டு லட்சம் பேர் அங்க வேலை செஞ்சாங்க. அவ்வளவுதான், அவ்வளவு ரெண்டே லட்சம் பேர். நமக்கு ஏழே முக்கால் கோடி, அதுல பாதிதான் வரும் நமக்கு. இதெல்லாம் இருக்கு. ஸ்டாலின் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஸ்டாலின் அவர்களே, Indian statistical act two thousand eight படி ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள், இந்திய புள்ளியியல் விவரம் சட்டம் என்று. அந்த சட்டத்தின்படி இந்தியாவில பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. எது? பஞ்சாயத்து தலைவருக்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவர் நடிச்சாருன்னா அவர் சொல்லலாம், பார் இந்த பஞ்சாயத்து என் பஞ்சாயத்துல எவ்வளவு வீடு இருக்கு, என்ன வீட்டுல என்னென்ன பாத்ரூம் இருக்கா, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் அரசு வேலை செஞ்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு பைக் இருக்குது, எத்தனை பேர் சைக்கிள்ல போறாங்க. இந்த கணக்கெடுப்பு நடத்த யாருக்கு அதிகாரம் இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, முதலமைச்சர் நானு எனக்கு அதிகாரம் இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை, மோசடி வேலை, இது மோசடி. ஸ்டாலின் அவர்களுக்கு எடுக்கிறதுக்கு பிடிக்கல. ஏன் எடுக்கிறது பிடிக்கலன்னா அவர் நோக்கம் அரசியல் நோக்கம். ஸ்டாலின் அவருடைய நோக்கம் அரசியல் நோக்கம்னா என்ன? கணக்கெடுப்பு நடத்திட்டா சீட்டு நாளைக்கு வன்னியர்கள் அதிகமா கேட்பாங்க, முத்தரையர்கள் அதிகமா கேட்பாங்க, தேவர்கள் அதிகமா கேட்பாங்க, கவுண்டர்கள் அதிகமா கேட்பாங்க. அந்த கணக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு சீட்டு கேட்பாங்க, மாவட்ட செயலாளர் கேட்பாங்கன்னு அவருக்கு கிடைக்கும். ஆனா ஐயாவுக்கும் நமக்கும் எல்லா சமுதாய நிலையை தெரிஞ்சா அந்த சமுதாயத்துக்கு கூடுதலாக ஏதாவது முடித்திருத்த சமுதாயத்துக்கு கூடுதலாக இடஒதுக்கீடு கொடுங்க, மலைக்குறவுகள் கூடுதலா கொடுங்க, இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, சலுகைகள் கொடுங்க, நலத்திட்டங்கள் கொடுங்க, உதவி செய்யுங்கள், முதலீடு செய்யுங்கள், அதெல்லாம் கேட்கிறோம். அதுதான் முழுமையான சமூக நீதி. இது எல்லாத்துக்கும் போச்சுன்னா சமூக நீதி என்னையா? பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கிற சமுதாயம் முன்னுக்கு வரணும், முன்னேறிய சமுதாயத்தின் நிகராக வர வேண்டும். அதான் சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ். இதுக்கு என்ன முதல்ல சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பெறணும்னா நமக்கு ஆதாரம் வேணும், ப்ரூஃப். என்ன ப்ரூஃப்? என்னென்ன சமூகம் என்ன நிலையில இருக்கு, அந்த ஆதாரம் ப்ரூஃப் எடுக்கிறதுக்கு கூட தயக்கம், தயக்கம்லாம் இல்ல, இந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கு.
அதனால ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கலைஞர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு நிறைய சம்பந்தம் இருந்தது. ஏன்னா அவர் உணர்வுபூர்வமா சமூக நீதி அடிப்படையில அவர் வ- வளர்ந்தவர். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க அமைச்சர்கள் நம்ம பேச மாட்டாங்க, அவங்க எல்லாம் வணிகர்கள், வியாபாரிகள். அந்த பதவி வச்சுட்டு வணிகம் பண்றது, வியாபாரம் பண்றது. அவங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன இருக்கு? அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு, நம்முடைய சிவதாபுரம் குப்புசாமி அவருடைய வாரிசுகளை, செல்வராஜ் போன்ற அவருடைய பிள்ளைகள் வாரிசுகளுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த வீடு அதனால கொஞ்சம் சின்னதா தான் இருக்குப்பா. கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் அதான் இங்கதான் வேணும்னு சொன்னதுனால அப்படியா? சரி, அடுத்து பார்த்துக்கலாம், இன்னும் நிறைய வரும். ஏன்னா சில பேர் வந்து அந்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு என்ன பண்ணீங்க, நாங்களாம் பண்ணதெல்லாம் சொல்ல மாட்டோம். பண்ண நான் சொல்லனா அது எவ்வளவோ பெரிய பட்டியல் இருக்கு சொல்றதுக்கெல்லாம். ஆண்டுதோறும் அது மட்டும் கிடையாது. அன்னைக்கு தியாகி செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு அவர் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு ஒரு லட்சம் கொடுப்போம். அதெல்லாம் அது ஒரு பெருசா இல்லை எனக்கு. நூற்றுக்கணக்கான தியாகி இன்னைக்கு இருபத்தோரு தியாகிகள் அன்னைக்கு இறந்தாங்க. அந்த இருபத்தோரு தியாகிகள் குடும்பம் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்துருச்சு. ஏன்னா அவங்க பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பசங்க அப்படி எல்லாம் வந்துருச்சு. அல்ல அதுல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்கோம், படிப்பு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா செஞ்சதெல்லாம் வெளியில போய் சொல்லிக்கிட்டு பிரபலப்படுத்திக்கிட்டு அது என்ன பிடிக்காது எனக்கு. அதாவது இதுவும் சொன்ன அருளை நான் சும்மா சொல்றேன், ஒரு சாவி கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்ல இல்ல இங்க வந்து பார்த்தா என்னென்னமோ கொடி பேனர்லாம் கட்டி வச்சுட்டாப்ல. அதனால ஏன்னா அருளை பொறுத்த வரைக்கும் அண்ணா நம்ம செய்யறது சும்மா அவன் விமர்சனம் பண்ணாம தெரியணும் அப்படின்னு அருளுடைய எண்ணம். ஆனாலும் சரி இப்படி ஏன்னா அவங்க ஏன் உயிர் தியாகம் பண்ணாங்கன்னா இந்த சமுதாயம் வாழ வேண்டும், சமுதாயம் படிக்க வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும். அதுதான். அது ஒரு தப்பா, அது ஒரு தப்பா. ஆனா ஸ்டாலின் அவர்களையும் மற்ற அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயம் அடிமையா இருக்கணும், கூலியா இருக்கணும், குடிச்சிட்டு இருக்கணும், குடியாரங்களா மாத்தணும், கூலி வேலை செய்யணும், கல் உடைக்கணும், கொத்தனார் வேலை செய்யணும், ரோடு போடணும், அங்க பெங்களூர்ல போய் அங்க குப்பையை பொறுக்கணும், அங்க கோயம்புத்தூர்லயோ திருப்பூர்லயும் பனியன் கம்பெனியில் கூலி வேலை செய்யணும், அப்படிதான் இருக்கணும். கடைசியில ஓட்டு போடணும். ஆனா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டா ஓட்டு போடணும். அதுல அந்த எண்ணத்துலதான் இந்த ஸ்டாலின் அவர்களும் அந்த கும்பலுக்கு அவங்களோட சேர்ந்து இருக்கிறவங்க அவங்களுடைய நோக்கம் ஓட்டு. ஏன்னா இது வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இந்த நிலையில தான் வச்சிருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்னும் மோசமான நிலையில வச்சிருக்கிறாங்க. ரெண்டு சமுதாயம் சேர்ந்துருச்சுன்னா தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை நாற்பது விழுக்காடு. நிச்சயமாக இந்த ரெண்டு சமுதாயம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. ஒரு உதாரணம், ஐயா ஏன் கட்சியை தொடங்கினார்? வன்னியர் சங்கமா வச்சுட்டு போயிருக்கலாமே. ஐயா எல்லாரையும் பார்த்தாரு, எம்ஜிஆரை பார்த்தாரு, கலைஞரை பார்த்தாரு, பி சி அலெக்சாண்டரை பார்த்தாரு, நாம் நரசிம்மராவை பார்த்தாரு, ராஜீவ் காந்தியை பார்த்தாரு. இல்லையே இடஒதுக்கீடுக்காக யாரையாரோ பார்த்தாரு. கடைசியில எல்லாமே ஏமாத்திட்டாங்க. பிறகு ஐயா முடிவு பண்ணாரு, எதுக்கு நான் போய் எல்லாரையும் பாக்குறேன், ஏன் நான் ஒரு கட்சி தொடங்குறேன், கட்சி தொடங்கி அந்த சமூக நீதி நிலைநாட்டுவேன் நான் பண்றேன்னு, அதுதான் கட்சி தொடங்கினார்.
அது நீங்க புரிஞ்சுக்கணும், சமுதாய மக்கள் நீங்க புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு அதிகாரி எம்எல்ஏ அருள் ஒரு அதிகாரி வந்த உடனே எவ்வளவு பேர் வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. அப்ப நினைச்சு பாருங்க, அந்த ஆட்சி அதிகாரம் வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் பாருங்க. ஒரு கையெழுத்து என்ன என்ன இடஒதுக்கீடு என்ற கையெழுத்து, கல்வி என்ற கையெழுத்து, வேலை வாய்ப்பு என்ற கையெழுத்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சமுதாயத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், அதுல புரிஞ்சுக்கங்க. எல்லாம் ஒன்னா வாங்க, ஒற்றுமையா வாங்க, ஆதரவு கொடுங்க. கேரளாவில ஈழவ சமுதாயம், நாராயண குரு என்று பெரியவர் இருந்தாருங்க. அவர் பின்னாடி எல்லா அந்த ஒட்டுமொத்த சமுதாயம் பின்னாடி போனாங்க. மறையறுகின்ற சமுதாயம் அவங்க பார்த்தா தீட்டு. கேரளாவில ஈழவ சமுதாயத்தை பார்த்தா தீட்டு அந்த காலத்துல. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாராயணகுரு பின்னாடி போய் இன்னைக்கு ஈழவ சமுதாயத்திற்கு தமிழ் கேரளாவில பதினாலு விழுக்காடு இடஒதுக்கீடு, போர்டீன் பர்சன்ட் ரிசர்வேஷன் அந்த ஒரு சமுதாயத்திற்கு கேரளாவில். எல்லா துறையிலும் இருக்கிறாங்க. காவல்துறை எடுத்தா ஈழவ சமுதாயம், ஐஏஎஸ் எடுத்தா ஈழவ சமுதாயம், டெல்லியில போனா ஈழவ சமுதாயம், அமெரிக்கா அமெரிக்கா போனா பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்க ஈழவ சமுதாயம். உண்மையான சமூக நீதி அது. ஏன்னா அது சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் அவங்க பின்னாடி இருந்தாங்க. அதே நிலை தான் தமிழ்நாட்டில் உருவாக்குங்க. போதையா அந்த குறை சொல்லிட்டு இந்த குறை சொல்லிட்டு அவங்க மேல குறை சொல்லிட்டு தேர்தல் வந்து நான் காசு வாங்கிட்டு அப்படி பண்ணி இது பண்ணிடலாம் போதும். ஒட்டு மொத்தமா வாங்க, ஒண்ணு ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க, ஒட்டு மொத்தமா வாங்க, ஆதரவு கொடுங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. பார்க்க தான் போறீங்க நீங்க, நிச்சயமாக அதை பார்க்க போகிறீர்கள். அதற்கு உங்களுடைய நிச்சயமா முழு ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குப்புசாமி அவர்கள் குடும்பம் இன்னும் நல்லா வரணும், பெரிய அளவுல வரணும், இன்னும் அதிக அளவுல இந்த பிள்ளைகள் எல்லாம் வேலை வாய்ப்பு எல்லாம் உருவாக்கி அதெல்லாம் எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. காரணம், அவர் உயிர் நீத்தது இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று, அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். அதனால அதற்கு சம்பந்தமாக இன்னும் வேற என்னென்ன செய்யமோ நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இங்க நம்முடைய சின்ன அவர்கள் இங்க வருகிறது நல்லா சிறப்பா பண்ணாங்க. அதுக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுவாங்க, அடக்கத்தோடு சொல்றாரு. இந்த வேலையை ஆரம்பிக்கும் பொழுது அதற்குரிய அனைத்து பணத்தையும் அவர் தான் கொடுத்துருக்காரு. நீங்க எங்க நான் கட்டணும்னு சொல்றாங்க. இது முழு செலவையும் சின்ன அவர்கள் ஏற்றுக்கொண்ட செலவு.
சென்னைக்கு தான் போகணும். நான் பாத்தீங்கன்னா அஞ்சு பத்துக்கு பிளைட் எனக்கு, அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி. இல்ல இல்ல அது நான் பல முறை நான் பேசிட்டேன். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து எங்களுடைய இடஒதுக்கீடு தியாகி சேலம் சிவதாபுரம் குப்புசாமி அவருடைய வாரிசுகளுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இது எங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை நிறைவேற்றிருக்கின்றோம். குப்புசாமி அவர் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இருபத்தோரு தியாகிகள் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான தியாகிகள் அவருடைய குடும்பங்களுக்கு அரசிடம் பல கோரிக்கைகள் வைத்தோம். ஆனால் அரசாங்கம் இந்த தியாகிகள் குடும்பத்திற்கு ஓய்வூதியம், அதாவது பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த பென்ஷன் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு ஒரு தியாகி குடும்பம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குடும்ப நூற்றுக்கணக்கான மக்கள் தொகையில் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க அவங்கள பேர் நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்க வந்து இது என்ன நினைவு இது கட்டுவோம், மணிமண்டபம் கட்டுவோம், அதெல்லாம் கட்டி நாங்க கேட்கறது கணக்கெடுப்பு நடத்துங்க, இடஒதுக்கீடு கொடுங்க. பத்தரை பர்சன்ட் நாங்க வந்து அது ரத்து பண்ணிட்டாங்க, அது எல்லாம் நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஆனா நாங்க கேட்டது பத்தரை பர்சன்ட் கேட்கல, நாங்க கேட்டது இருபது பர்சன்ட் கேட்டோம். அப்புறம் பதினஞ்சு பதினாலு அப்புறம் வழியில சரி முதல் கட்டமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் பண்ணிருந்தோம். கடந்த ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க, அப்புறம் ரத்து பண்ணிட்டாங்க, எல்லாம் நடந்ததுல உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு என்ன தேவைன்னா கணக்கெடுப்பு நடத்தும். சென்சஸ் கிடையாது, சர்வே. முதலமைச்சர் சொல்றது நாங்க சென்சஸ் மத்திய அரசு எடுக்கிறதுல அதுலதான் பண்ண முடியும். அப்ப பீகார்ல எப்படி பண்ணாங்க? பீகார்ல சர்வே பண்ணாங்க. சர்வே எடுத்தது செல்லும் என்று பீகார் உயர்நீதிமன்றம் அவங்க வந்து அது தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த எடுத்த சர்வே வந்து ரத்து பண்ணல, அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. எடுத்த விதம் சர்வே வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கொடுத்த இடஒதுக்கீடு அதுல ஏதோ தடை பண்ணிருக்காங்க, அதுவும் சரியாயிடும், போ போ சரியாயிடும். கர்நாடகால எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திரால எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்துட்டு இருக்காங்க, ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாம எடுத்துட்டு இருப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, பஞ்சாயத்து தலைவருக்கும் சர்வே எடுக்கிற அதிகாரம் இருக்கிறது, அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா? இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை, இது சமூக அநீதி. இது ஸ்டாலின் அவர்கள் செய்யலன்னு வச்சுக்கோ, திமுகவுக்கும் சமூக நீதி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. தகுதி இல்லாத ஒரு கட்சி திமுக. சமூக நீதி பத்தி பேசக்கூடாது, ஏன்னா இது சமூக அநீதி வழங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் மத்திய அரசு எங்களுடைய உரிமைகளை எடுத்துட்டு போறாங்க எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இங்க இவருடைய உரிமையை மத்திய அரசுக்கு தாரவாத்து கொடுக்கிறார். என்ன பயம் அப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு? என்ன பயம் உங்களுக்கு? ஏன் கணக்கெடுப்பு நடத்த என்ன பயம்? பயப்படுறீங்களா? எடுத்துட்டு போங்களேன். யாருமே தடை பண்ணலையே, நீதிமன்றம் தடை பண்ணல, யாருமே தடை பண்ணல, மத்திய அரசு தடை பண்ண போறது கிடையாது. மத்த மாநிலம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஊர்ல இருந்து வந்த உடனே எடுக்கணும். அது
இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கடந்த ஆட்சியில கொடுக்கப்பட்டிருந்தாலும் அங்க சட்ட விதிமுறைகள் சரியா பின்பற்றாதனால தான் ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு கருத்தை இவங்க சொல்றாங்க.
அதாவது ஏழு காரணங்கள் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து அந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணுச்சு பத்தரை பர்சன்ட். அது உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு நாங்க எடுத்துட்டு போனோம். எடுத்துட்டு போறப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி, நாகேஸ்வரா நீதியரசர் நாகேஸ்வரா அவர்கள் தீர்ப்பின்படி அந்த ஏழு காரணங்கள்ல வந்து ஆறு காரணம் தவறான காரணங்கள்னு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். ஒரு காரணம் மட்டும் செல்லும். அந்த ஒரு காரணம் என்ன? தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி இடஒதுக்கீடு கொடுங்க. உச்சநீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டுல உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, கொடுக்கலாம், முழுமையா கொடுக்கலாம். ஆனால் அதில் நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கிறது. அதுல மற்ற சமுதாயங்களுக்கும் என்ன நிலையில இருக்கிறாங்க அந்த நியாயப்படுத்தி, ஒண்ணு மக்கள் தொகை மட்டும் கிடையாது, சமூக பின்தங்கிய நிலை, பாப்புலேஷன், சோசியல் பேக்வர்ட்னஸ் ரெண்டும் கலந்து சேர்ந்து அதை நியாயப்படுத்தி கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. அதனால எங்கேயுமே யாரும் கொடுக்க கூடாது அப்படிலாம் இல்ல. இன்ஃபேக்ட் கவர்மெண்ட் ஜிஓ போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் போட்ட ஜிஓ, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு திமுக அரசு போட்ட ஜிஓல இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அறுபத்தி எட்டு பேராகிராஃப் எழுபத்தி ஒன்னு எழுபத்தி மூணு அறுபத்தி எட்டு எழுபத்தி மூணு பேராகிராஃப் போட்டு தான் ஜிஓ போட்டிருக்காங்க. அதுல உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்றது அதுதான் போட்டிருக்காங்க. அது போட்டுட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து இது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் எக்ஸ்டென்ஷன் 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 வாங்கி இப்போ இன்னொரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க காலம் முடிஞ்சு போயிடுது.
ஆளக்கூடியது திமுக அப்படின்னு நமக்கு கூட்டணியில பல கட்சிகள் இருக்கு. குறிப்பா சமூக நீதியை வலியுறுத்தி பேசக்கூடிய திருமாவளவனும் அந்த கூட்டணியில தான் இருக்கிறாரு. மற்ற கட்சிகளோட அழுத்தம் எந்த அளவுக்கு திமுக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது திமுகவுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. மற்ற கட்சிகளை பத்தி நான் அதாவது அவங்களுக்கு சமூக நீதி உணர்வு இருந்ததுன்னா திமுகவை அவங்க வலியுறுத்தணும். வலியுறுத்தி இது வந்து வன்னியர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பிரச்சனையும் சொல்லி. இப்போ இன்னொன்னு இதுல இன்னொரு இஷ்யூ என்னன்னா, இப்போ உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து ஆபத்து வந்துடுச்சு. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு எதிர்த்து ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அதற்கு என்னைக்கு வேணா வரும், உச்ச நீதிமன்றத்துல வரும். வந்துருச்சுன்னா நிச்சயமா ரத்து பண்ணிடுவாங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்து பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கே தமிழ் திமுக ஆட்சி கலைஞ்சிடும், உறுதியா கலைஞ்சிடும். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரமா பதட்டமா ஆயிடும். ஏன்னா இது வந்து இடஒதுக்கீடு சாதாரண இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு. இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா நமக்கு அடுத்த அடுத்த போராட்டங்கள் மூலமா கிடைச்சிருக்குது. அதுல இத எப்படி இது காப்பாத்தணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் காப்பாற்ற முடியும். காப்பாத்தி அது நியாயப்படி ஜஸ்டிஃபை பண்ண உச்ச நீதிமன்றத்துல பாரு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்த சமுதாயம், பிற்படுத்த சமுதாயம், சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நிரூபிச்சாதான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடை நம்ம நிலைநாட்ட முடியும். இல்ல நிரூபிக்கலன்னா ரத்து பண்ணிடுவாங்க. இது அவங்களுக்கு தெரியும். அதனால வேணுமே பண்ணாம இருக்கிறாங்க. அது திருப்பி திருப்பி நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றது, அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டுக்கு நமக்கு இப்ப ஆபத்து வந்திருக்கிறது, இந்த கத்தி தொங்கிட்டு இருக்குது, அதற்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துங்க, ஜாதிவாரி கணக்கு நடத்துங்க, உடனே நடத்துங்க, நடத்தி தான் காப்பாற்ற முடியும், வேற எந்த வகையிலும் காப்பாற்ற முடியாதுன்னு மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். அது கண்டுக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
சார், ராசி மணல் தொடர்பாக விவசாயிகள் சந்திச்சாங்க. மத்திய அரசுக்கு ஏதாச்சும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
நிச்சயமா வைக்க போறோம் நம்ம. அன்னைக்கே நான் சொல்லியிருக்கிறேன், இது சம்பந்தமா சென்னையில நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். நான் ராசி மணல் திட்டம் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு எல்லையில ஒரு அறுபத்தி நாலு டிஎம்சி தண்ணீர் கொள்ளளவு கொண்ட ஒரு அணை கட்ட வேண்டும். இது காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கிறார். அப்பவே கட்டிட்டு இருக்கு. ஆனா அறுபத்தி ரெண்டுல காமராஜ் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் அது அப்படியே கிடப்புல போடப்பட்டது. ஆனா இப்ப நாம மேகதாது நாங்க கட்ட எங்களுக்கு அனுமதி கொடுத்தா நாங்க ராசி மணல் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு கர்நாடகா சொல்லிட்டு இருக்கு. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா மேகதாது கட்டினாங்கன்னா தமிழ்நாடு ஒரு சொட்டு தண்ணி வர போறது கிடையாது. இல்ல அன்னைக்கு நான் ஒரு யோசனை சொன்னேன். அன்னைக்கு என்ன விவசாயிகள் வந்து பார்த்தாங்க, ஒரு யோசனை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என் கட்சி கருத்து கூட கிடையாது. தனிப்பட்ட கருத்து என்னன்னா, முல்லை பெரியார் அணை எப்படி இருக்கும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் முல்லை பெரியார் வந்து லீஸ் கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த அணை நாங்க தான் அதை கட்டிட்டு, வெள்ளைக்காரன் கட்டிட்டு அந்த அணை வந்து லீஸுக்கு தமிழ்நாடு கொடுத்திருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் அது நாங்க நம் நம்முடைய அணை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதே போன்ற நிலை மேகதாது தமிழ்நாடு நாங்களே கட்டிக்கிறோம். எங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ் கொடுங்க, நாங்களே கட்டிக்கிறோம், நாங்களே அது நிறுவனம் செஞ்சுக்கிறோம், நாங்க வந்து உங்களுக்கு இருபது டிஎம்சி தண்ணி கொடுக்குறோம், ஆனா எங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும்.
இது என்னுடைய தனிப்பட்ட யோசனை. அது அப்படி இருந்ததுன்னா நாங்க கட்டிக்கிறோம். உங்களுக்கு என்ன தண்ணி வேணும், பெங்களூர் தண்ணி வேணும், அதானே நாங்க நீங்க கேட்கறது அஞ்சு டிஎம்சி, நாங்க உங்களுக்கு இருபது டிஎம்சி கொடுக்குறோம். ஆனா நாங்க கட்டி மேட்டூர் மாதிரி நாங்க ஆபரேட் பண்ணிக்கிறோம். கர்நாடகா நம்பவே முடியாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மதிக்கிறது இல்ல, மத்திய அரசு தீர்ப்பு மதிக்கிறது கிடையாது, நடுவர் மன்றம் தீர்ப்பு மதிக்கிறது கிடையாது, எதுவும் மதிக்கிறது கிடையாது. அதனால அவங்க கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. அதனால இது ஒரு யோசனை தான். சரி, நன்றி நன்றி இந்த நன்றி நன்றி.
தமிழக வெற்றி கழகம் கட்சி
அண்ணா அண்ணா நாளை எடுத்து ஏய் ஏய் ஒரு போட்டோ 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 எடு எடு எடுத்து அனுப்பு.
போட்டு போட்டு
ஏய் எடுப்பா, எடு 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 எடு.
சரி, உன் போன்ல கூட, உன் போன் கூட. யார் பையன்? உன் பையனை வா வா ரைட் ரைட்.
போலாமா, டைம் ஆச்சு.
சின்னையா, மருத்துவ சின்னையா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா.
பின்னாடி போங்க.
குப்புசாமி அவர்களுக்கு அவருடைய தொண்டர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களால் ஒப்படைக்கப்பட்ட வீட்டினை இப்பொழுது தியாகி சோழபுரம் குப்புசாமி அவர்கள் தொண்டர்களால் ஒப்படைத்த நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வீட்டினை வழங்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நமது வாக்குக்காடு பகுதியிலே வாக்குக்காடு பகுதியிலே இடஒதுக்கீட்டு போராளி அவர்கள் ஒப்படைக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம் இங்க எல்லாம் பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. பின்னாடி வந்துருக்காக்கா. எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன இங்க பாருங்க. சாவி சாவி.
குப்புசாமி அவர் குடும்பத்திற்கு நீண்ட நாட்களாக ஒரு வீட்டை கட்டிக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை தம்பி அருளிடம்.